ஒரு காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா வீடு புகுந்து திருட ஆரம்பித்தாங்க. அடுத்து பேங்க்கு புகுந்து திருட ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா வழிப்பறி பண்ணாங்க. இந்த மாதிரி டைப் ஆஃப் திருட்டுத்தனங்கள்லாம் நிறைய நடந்துருந்துச்சு. இப்போ வந்து எல்லாருமே வந்து மொபைலு, கம்ப்யூட்டர்னு வந்தனால இப்போ ஆன்லைன் திருட்டுத்தனங்கள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ நம்ம ஒரு காலத்தில் வந்து பணத்தை காப்பாற்றுறதுக்கு வந்து நம்ம பேங்க்கில் கொண்டு பணத்தை போட்டோம், நகையை காப்பாற்றுறதுக்கு வந்து பேங்க்கில் லாக்கரில் கொண்டு வச்சோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணோம். பணத்தை காப்பாற்றுறதுக்கு கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டில் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இந்த மாதிரி வந்து அந்தந்த காலத்தை ஏற்ற மாதிரி நம்ம வந்து அப்கிரேட் ஆகிட்டே வரனால தான் நம்மளால் வந்து அந்த திருட்டுலேருந்து நம்மளால் தப்பிச்சு வர முடியுது. அதே மாதிரி இப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆன்லைன் திருட்டுங்கள் நிறைய ஆயிடுச்சு. ஸோ நம்மளை சுற்றி நிறைய டைப் ஆஃப் ஸ்கேம்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதில் வந்து நம்ம மாட்டிக்காமல் இருக்கிறது எப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கலாம். இப்போ என்ன பார்த்திங்கன்னா காப்பி கேட் கவர்மெண்ட் சைட் அப்படின்னா இப்போ நம்ம இப்போ பாருங்கள், இப்போ ஆதார் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சைட் இருக்குது, பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சைட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட் சைட் இருக்குது. இந்த என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி ஃபேக் வெப்சைட் ரெடி பண்ணி ஹோஸ்ட் பண்ணிடுவாங்க. நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் வைஸ் வெப்சைட்டுக்கு பதிலாக வந்து அந்த வெப்சைட்டை போய் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ண சொல்லி அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட்டு ப்ராசஸ் பண்ண சொல்லுது. இவங்களும் ப்ராசஸ் பண்ணிடுவாங்க, அமௌண்ட்டும் இப்போ சென்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாஸ்போர்ட்டும் வராது, ஆதார் கார்டும் வராது, பேன் கார்டும் வராது, எதுவுமே வராது. ஏன்னா அவங்க அப்ளை பண்ணதுலேருந்து பேமெண்ட் முடித்தது வரை எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபேக் வெப்சைட்டு, கவர்மெண்ட் வெப்சைட் மாதிரியே டிசைன் பண்ணி அப்படியே எக்ஸாக்டாக இருக்கும். ஸோ இவங்க வந்து கூகுளில் போயிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அப்ளை பாஸ்போர்ட்டுன்னு அடிச்சிருப்பாங்க. அது ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போயிருப்பாங்க. கவர்மெண்ட் லோகோலோட அப்படியே ஃபேக்காக ரெடி பண்ணியிருப்பாங்க, அதில் போய் மாட்டிப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டேட்டிங் அண்ட் ரொமான்ஸ். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபேஸ்புக்கில் வந்து யாராவது மெசேஜ் பண்ணுறதோ, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்ஸ்டாகிராமில் யாராவது மெசேஜ் பண்ணுறதோ, இல்லைன்னா இவங்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா சில டேட்டிங் வெப்சைட்லையோ ஆப்பில் போய் லாகின் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த சைட்லேருந்து கேட்குறவங்க வந்து இவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பற்றி இப்போ அவங்கள பற்றி எதுவும் சொல்லாமல் நம்மளை பற்றி டீட்டெயில்ஸே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எங்கே வேலை பார்க்குறீங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எந்த பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்க, எவ்வளோ டிரான்சாக்ஷன் நடக்குது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீ இவங்களும் வந்து அது தெரியாமல் வந்து அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இவங்க அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிடுவாங்க. அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வீடியோ காலு, வாய்ஸ் சேட்டு இந்த மாதிரிலாம் வந்திருக்குதுல பார்த்தீங்களா. ஸோ அந்த வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணியோ இல்லைன்னா அந்த வாய்ஸ் சேட்டை ரெக்கார்ட் பண்ணியோ அதுக்கப்புறம் வந்து வந்து இந்த மாதிரி மிரட்டுவாங்க. நீ வந்து எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தரல, அப்படி தரல அப்படின்னா வந்து இந்த வீடியோவை வந்து உன் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவோம், இல்லைன்னா வந்து உன்னோட இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவோம், இல்லைன்னா வந்து உன் ஒய்ஃபுக்கு அனுப்பிடுவோம், உன் ஆஃபீஸ் கொலிக்கு அனுப்பிடுவோம், இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டேட்டிங் அண்ட் ரொமான்ஸ் ரொமான்ஸ் அந்த மாதிரி கேட்டகரி கீழே இது வரும். ஸோ இந்த மாதிரி யார்கிட்டயாவது சேட் பண்ணாமலோ, இல்லைன்னா வந்து உங்கள் வீடியோ கால் பண்ணாமலையோ, இல்லைன்னா வந்து அவங்க கேட்குற டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கொடுக்காமலோ இருந்தாலோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இதில் மேக்ஸிமம் மாட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற யாருனாலும் இதில் மாட்டிக்கிறாங்க இந்த விஷயங்களில். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா holiday and holiday and travels. இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் இப்போ வந்து சென்னையில் இருக்கேன், நான் வந்து இப்போ கோவா போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆன்லைன்லேயே நான் வந்து ரூம் புக் பண்ணுவேன். இந்த மாதிரி எனக்கு வந்து த்ரீ டேஸ் த்ரீ நைட்டுக்கு வந்து எனக்கு ரூம் வேணும். ரூம் வந்து பர் டே வந்து four thousand, so total three டேஸ்க்கு வந்து டுவெல் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இங்கேருந்து ரூம் புக் பண்ணுவாங்க, அமௌண்ட்டும் அனுப்பிடுவாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு ஹோட்டலும் இருக்காது, ஒரு இடமும் ஒன்றுமே இருக்காது. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த ஃபேக் வெப்சைட் ரெடி பண்ணி ஃபேக் ரூம் புக்கிங் மாதிரி ரெடி பண்ணி ஆன்லைனில் ஹோஸ்ட் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா வந்து ஏதாவது ஆப் ரெடி பண்ணி போட்டுருவாங்க. இது நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுவாங்க, இது தெரியாமல் வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதோ இல்லைன்னா இந்த வெப்சைட் டவுன்லோட் பண்ணுறதோ இல்லை டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி இந்த டேட் இந்த டேட் நான் வருவோம், இந்த டேட் நாங்கள் போகிறோம், ஸோ எங்களுக்கு four four three days three days into four thousand, so totally twelve thousand அப்படின்னு இவங்க பேமெண்ட்டே பண்ணிடுவாங்க. இவங்களும் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம ரூம் தான் புக் பண்ணியாச்சே, எப்போனாலும் போகலாம், ஃப்ரீயாக போகலாம் அப்படின்னு வச்சுட்டு இவங்களும் ஜாலியாக போவாங்க கோவா ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு ரூமும் இருக்காது, லாட்ஜ் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஸோ அவங்களோட டுவெல் தௌசண்ட் ருபீஸ் லாஸ். அது போக வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அங்கேருந்து மறுபடியும் ஒரு ரூம் தேடணும். ஸோ தேவையில்லாத அலைச்சல்ஸ். ஸோ இது வந்து தே இந்த ஒரு கேட்டகரி வரும். ஸோ ரூம்லாம் புக் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ப்ராப்பராக ரிஜிஸ்டர்ட் வெப்சைட்டில் புக் பண்ணுங்கள். ஓ அமௌண்ட் ஒன்று கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும், அதிகமாக இருந்தாலோ இல்லைன்னா குறைவாக இருந்தாலோ அஃபிஷியலான நல்ல நம்பிக்கையாக இருக்கு நம்பிக்கைத்தனமாக இருக்கிற வெப்சைட்டில் வந்து ரூம்லாம் புக் பண்ணுங்கள், ஆப்பில் ரூம் புக் பண்ணுங்கள். சும்மா வந்து அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது, இந்த நம்பிக்கையான வெப்சைட் தவிர இந்த வெப்சைட்டில் வந்து ஆயிரரூவா கம்மியாக கொடுக்குறாங்க பர் டே அப்படின்னு சொல்லிட்டு ரூம் புக் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா அந்த ஸ்கேமில் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மேண்டேட் ஃப்ராட் அப்படிம்பாங்க. மேண்டேட் ஃப்ராட் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ்ஸு பிஸ்னஸில் வந்து ரெண்டு மூணு பேர் வந்து இன்வால்வ் ஆகிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஹேக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த இப்போ இந்த மூணு பேர் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கம்பெனி, ஒரு கிளைண்ட்டு, இன்னொருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வெண்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஓனரு, அவர் கிளைண்ட்டு. ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அந்த ஓனரோட மெயிலை ஹேக் பண்ணி அந்த மெயிலில் இருந்து இதுக்கு மேலே நீங்கள் வந்து கிளை கிளைண்ட்டுகிட்ட ஒரு மெயில் அனுப்புவாங்க, இதுக்கு மேலே வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணத்தை அனுப்பாதீங்க, நான் ஒரு அக்கௌண்ட் இப்போ ஒரு அக்கௌண்ட் அனுப்புகிறேன், இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த பணத்தை அனுப்புங்க, நான் கொடுத்த ப்ராடக்ட்டோட அமௌண்ட்டை இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு இவங்களோட அக்கௌண்ட்டை வந்து இன்சர்ட் பண்ணி அனுப்பி விட்ருவாங்க. உங்களுக்கு புரியுதா? எப்படின்னா ஒரு கிளைண்ட்டு ஒரு ஓனர் இருப்பாங்க. ஸோ ஓனர் வந்து ஆல்ரெடி ப்ராடக்ட் வந்து கிளைண்ட்டுக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்க. கிளைண்ட் வந்து அமௌண்ட்டை வந்து ஓனருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போ என்ன நடந்திருக்கும் அப்படின்னா இந்த ஓனரோட வெப்சைட்டை ஹேக் பண்ணி, ஐ மீன் இ ஜிமெயிலை ஹேக் பண்ணி இதுக்கப்புறம் இந்த அக்கௌண்ட்டுக்கு பணத்தை அனுப்புங்கன்னு சொல்லி அந்த ஹேக் பண்ணுவான் அவனோட அக்கௌண்ட்டை வந்து கிளைண்ட்டுக்கு அனுப்பிடுவான். இப்போ கிளைண்ட் என்ன பண்ணுவான், இந்த லேட்டஸ்ட்டாக வந்த அக்கௌண்ட்டுக்கு தான் பணத்தை அனுப்பிக்கிட்டே இருப்பான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து யார் மாட்டுவா அப்படின்னா பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன் தான் மாட்டுவாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து லேக்ஸ் க்ரோர்ஸில் வந்து இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா. ஸோ இது அவங்கள டார்கெட் பண்ணி வந்து ஹேக் பண்ணுற மெத்தட் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மிங். ஃபார்மிங்னு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நீங்கள் இப்போ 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 வந்து ஒரு வெப்சைட் வந்து லாகின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஆக்சுவலாக வந்து கரெக்டான வெப்சைட் தான் நீங்கள் லா லாகின் பண்ணுவீங்க. பட் என்ன ஆகும் அப்படின்னா பேஜ் லோட் ஆகும்போது அந்த பேஜ் வந்து நீங்கள் கரெக்டான வெப்சைட் தான் நீங்கள் வெப்சைட் யூஆர்எல் என்டர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து அந்த பேஜ் லோட் ஆகும்போது என்ன பண்ணணும்னா அந்த ரீடைரக்ட் வந்து ஒரு ஃபேக்கான வெப்சைட்டுக்கு ரீடைரக்ட் பண்ணி அந்த வெப்சைட் வந்து லோட் ஆயிரும். இதை அவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ தேவையில்லாமல் ஏதாவது லிங்க்லாம் கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வெப்சைட்டில் வந்து ஒரு பிளக்கின் மாதிரி இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் இப்போ பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி டாட் காம் நீங்கள் என்டர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கரெக்டாக தான் என்டர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் என்ன நடக்கும், அந்த பிளக்கின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த டிஎன்பிஎஸ்சி வெப் வெப்சைட்டை வந்து இன்னொரு ஃபேக்கான வெப்சைட்டுக்கு வந்து ரீடைரக்ட் பண்ணி விட்டு அந்த வெப்சைட் லோட் ஆயிரும். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உங்களுக்கு வந்து வந்து சேஞ்ச் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. ஏன்னா எல்லா யூஐயும் எல்லா டிசைனும் பேஜ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துலையே மாட்டிப்பாங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக தானே வெப்சைட் என்டர் பண்ணியிருக்கோம், இப்போ அப்புறம் எதுக்கு வந்து நம்ம வந்து மாட்ட போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. பட் வந்து உள்ள உங்கள் சிஸ்டத்தில் ஆல்ரெடி ஒரு பிளக்கின் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதுனால கரெக்டாக நீங்கள் என்டர் பண்ண யூஆர்எல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஃபேக் யூஆர்எலுக்கு வந்து அனுப்பி ரீடைரக்ட் பண்ணி அந்த ஃபேக் வெப்சைட் வந்து எல்லாம் லோட் ஆயிரும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட என்டையர் டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ணிடுவீங்க. சரி, கவர்மெண்ட் வெப்சைட் தானே நினச்சிட்டு நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்கள் ஃபோன் நம்பர்லேருந்து ஓடிபி முதற்கொண்டு எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு பணத்தை எடுத்துருவாங்க உங்கள் அக்கௌண்ட்லேருந்து. இது வந்து இன்னொரு டைப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங், இல்லை சார் ஃபார்மிங் தான் இப்போ சொன்னேன், ஃபிஷிங் இமெயில்ஸு. இப்போ எப்படின்னா உங்கள் இது எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் ஜிமெயிலோ இல்லைன்னா ஹாட்மெயிலோ ஓப்பன் பண்ணிங்கன்னா நிறைய இமெயில்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். யார் அனுப்பியிருக்கா, எதுக்கு அனுப்பியிருக்காங்கன்னே தெரியாது. நீங்கள் வந்து you won two lakhs, you won five lakhs இந்த மாதிரி யூஆர்எல் வந்து கிளிக் this link link அப்படின்லாம் இருக்கும். இப்படி நீங்கள் லிங்கில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து நான் சொன்னல இதுக்கு முந்தின அந்த மாதிரி பிளக்கின் இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. லிங்கில் லிங்கெல்லாம் கிளிக் பண்ணி வேறு ஒரு வெப்சைட் போனீங்கன்னா அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் இப்போ வந்து லிங்கை கிளிக் பண்ணுறீங்கன்னா அவங்களோட உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். இந்த மாதிரி இந்த ஃபைவ் தௌசண்ட் சாரி ஃபைவ் லேக்ஸோ இல்லைன்னா டென் லேக்ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் இன்சர்ட் பண்ணணும், ஸோ இன் அனுப்புறதுக்கு வந்து நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதையும் வந்து சில பேர் வந்து தெரியாமல் வந்து ஃபுல் என்டையர் டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த கேஸ்லேயும் வந்து இவங்க வந்து மாட்டிப்பாங்க. நம்ம அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஃபேக்கு ஐ மீன் ஏதாவது நம்பிக்கை ஏதாவது ஒரு வெளியே இருந்து தேர்ட் பார்ட்டி இமெயில் ஏதாவது லிங்க் வந்திருந்தாலோ, இல்லை உங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் வந்தாலோ, இல்லைன்னா ஒரு ஜிமெயிலோ, இல்லைன்னா வந்து ஒரு உங்கள் எஸ்எம்எஸ்லையோ ஏதாவது ஒரு லிங்க் வந்தாலோ, இல்லை சோஷியல் மீடியா வெப்சைட்டில் கூட வரலாம். எதில் வந்தாலும் சரி தெரியாதவங்ககிட்ட இருந்து வர எந்த ஒரு லிங்கையுமே கிளிக் பண்ணிங்க பண்ணாதீங்க. பண்ணிங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ மார்பிங், வீடியோ மார்பிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாலெல்லாம் வந்து ஃபோட்டோ மார்பிங் பண்ணுறது தான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ வீடியோ மார்பிங்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நீங்கள் சோஷியல் மீடியாலெலாம் வீடியோ இல்லைன்னா ஃபோட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணுறீங்கல்ல, அந்த ஃபோட்டோஸோ வீடியோஸோ இவங்க டவுன்லோட் பண்ணி அந்த எப்படி சொல்கிறது, கழுத்து கீழே வந்து அந்த ஃபோ அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணி அதுக்கு பிறகு பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இப்போ இடையில கூட பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸ் முன் முன்னால் வந்து ராஷ்மிகா வீடியோஸ் வந்துச்சு பார்த்தீங்களா. ஆக்சுவலாக அது இன்னொரு பொண்ணு, பட் வந்து இந்த ஹீரோயினோட ஃபேஸை வந்து அதில் வச்சு அப்படி ஒரு ஸ்கேம் நடந்துச்சு. ஸோ அதே மாதிரி வந்து நம்மளுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உங்கள் வீடியோவோ இல்லைன்னா ஃபோட்டோஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை, இவங்க ஃபோட்டோஸ் எடுப்பாங்க, உங்கள் தலையை கட் பண்ணி இன்னொரு ஃபோட்டோவில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் தாங்க, இல்லைன்னா வந்து உங்கள் சோஷியல் மீடியாவுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புவோம், இல்லைன்னா வந்து உங்களோட ஆஃபீஸ் கொலீக்ஸ் எல்லாத்துக்கும் அனுப்புவோம், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி உங்களை மிரட்டி ஒரு அமௌண்ட்டை பறிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து அது போக வந்து இந்த பேடிஎம்மு இந்த மாதிரி நீங்கள் அமௌண்ட்லாம் அனுப்புகிறீங்க இல்லையா. இப்போ நீங்கள் ஒரு அமௌண்ட்டு நீங்கள் பேடிஎம்மில் ஸ்கேன் பண்ணி பண்ணி அந்த அமௌண்ட் என்டர் பண்ணி ஓகே கொடுத்துருவீங்க. அந்த அமௌண்ட்டு வந்து அந்த ப ரெஸ்பெக்டிவ் ஷாப் ஓனர்ஸ்க்கு போயிடும். பட்டு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்குன்னு ஒரு ஃபேக் ஃபேக் ஆப்பை இன்ஸ் வச்சுருக்கிறாங்க. அந்த ஃபேக் ஆப் ஃபேக் ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்கேன் பண்ணி அந்த அமௌண்ட் அனுப்புனீங்கன்னா அந்த அமௌண்ட்டு நீங்கள் அனுப்புகிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஸ்க்ரீன் மாறி மாறி வந்து சூப்பராக காட்டும். அந்த அமௌண்ட்டை அனுப்புன மாதிரியே வந்துடும். அந்த ஆப் வந்து அதுக்கேற்ற மாதிரி அழகாக இந்த அமௌண்ட் என்டர் பண்ணியிருக்கீங்க, இப்போ அமௌண்ட் சென்ட் அந்த மாதிரி டிக்லாம் வந்து ப்ராப்பராக வந்து அந்த ஓனரை வந்து ஏமாற்றலாம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்துச்சு பேடிஎம், ஐ மீன் இந்த ஜி என்ன சொல்கிறது ஜிபே, ஃபோன்பே, இந்த மாதிரி எல்லா ஆன்லைன் ஆப்புக்குமே வந்து ஃபேக் ஆப் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரியும் ஒரு ஸ்கேம்ஸ் நடந்துகிட்ருக்கு. அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஸோ அது கூட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ என்னென்ன அப்படின்னா அம அமௌண்ட் கிரெடிட்டட் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்தந்த ரெஸ்பெக்டிவ் பேடிஎம் ஸ்பீக்கர் அந்த பேடிஎம் கியூஆர் கோடு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ அமௌண்ட் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பட் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இப்போது கடையிலலாம் வந்து அந்த கியூஆர் கோடு ஒட்டி வச்சுருப்பாங்க இல்லையா. இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டீ கடை இருக்குது, அந்த டீ கடையில் வந்து ஒரு கியூஆர் கோடு ஒட்டி வச்சுருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, டீ குடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் பத்து ரூபாயோ பன்னெண்டு ரூபாயோ அனுப்பிடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, டீ குடிக்கிற மாதிரி வரப்போகுது அந்த கியூஆர் கோடை கிழிச்சிட்டு இவங்களோட கியூஆர் கோடை ஒட்டிட்டு வந்துடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, இவங்க அதுக்கப்புறம் வர எல்லா கஸ்டமர்ஸும் வந்து அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. இவர் என்ன நினைப்பார், ஓனரு, சரி கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த எஸ்எம்எஸ் சவுண்டு வரும், ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த அமௌண்ட் க்ரெடிட் ஆகும்னு நினச்சிட்டு இவர் இருந்துகிட்டே இருப்பார். ஆனால் பணம் யாருக்கு போயிட்டுருக்கும், அந்த ஏற்கனவே ஒரிஜினலான அந்த கியூஆர் கோடு கிழிச்சிட்டு இந்த ஃபேக்கு கியூஆர் கோடு ஒட்டியிருப்பான் பார்த்தீங்களா, அவனுக்கு பணம் போய்க்கிட்டே இருக்கும். இதை house owner sorry I mean shop owner வந்து ரியலைஸ் பண்ணி அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால் அவனுக்கு சில சர்டைன் அமௌண்ட் வந்து போயிடும். இது ஒரு ஃபேக் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நிறைய நம்மளை சுற்றி நிறைய நடந்துகிட்ருக்கு. இது எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வழிகள் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் எந்த வெப்சைட் யூஆர் பண்ண என்டர் பண்ணாலும் அந்த யூஆர்எல் வந்து ஹெச்டிடிபிஎஸ் அதில் ஆரம்பிக்குதான்னு பாருங்கள்.
அது வந்து என்னென்னா கொஞ்சம் செக்யூர்டு வெப்சைட்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே அந்த அளவுக்கு ஈஸியாக போயிட்டு ஹேக் பண்ண முடியாது. ஹெச்டிடிபிஎஸ்ல ஆரம்பிக்கிற மாதிரி யூஆர்எல் என்டர் பண்ணி போடுங்க. ஸோ அந்த மாதிரி போனீங்கன்னா ஓரளவு உங்களால் அவாய்ட் பண்ண முடியும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு வெப்சைட் என்டர் பண்ணிட்டீங்க, அந்த ஸ்க்ரீன் லோட் ஆகுது. லோட் ஆன பிறகு மறுபடியும் அந்த வெப்சைட்டோட யூஆர்எல்லை செக் பண்ணுங்கள். சேம் யூஆர்எல் தான் இருக்கா, இல்லை யூஆர்எல்ல ஏதாவது ஒன்று ரெண்டு கேரக்டர் ஏதாவது மிஸ் ஆயிருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்படி ஒன்று ரெண்டு கேரக்டர்ஸ் வந்து ஏதாவது மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா இவங்க நீங்கள் ஒரு நீங்கள் என்டர் என்டர் பண்ண என்னமோ கரெக்டான வெப்சைட்டாக தான் இருக்கும். அவன் அங்கேருந்து என்ன பண்ணிட்டான், ஃபேக் வெப்சைட் வெப்சைட்டுக்கு வந்து ரீடைரக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அதையும் வந்து ஒன்ஸ் ஸ்க்ரீன் லோட் ஆகின பிறகு ஒவ்வொரு தடவை வந்து யூஆர்எல் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் கரெக்டான பேஜில் இருக்கீங்கிறதே வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரும். மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்சைட்டு யூஸ் பண்ணுறதா சாரி ஒரு வெப்சைட்டோ இல்லைன்னா வெப் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுதான் உங்கள் மொபைல் நெட்வொர்க் ஏதாவது ஒரு ஒய்ஃபை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து செக்யூர்டு வெப்சைட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கண்ணா பின்னான்னு எல்லா இடத்துலையும் உட்காந்து ஃப்ரீ ஒய்ஃபை கிடைக்குங்கிறதுக்காக வந்து உங்களோட அந்த வை வைஃபை யூஸ் பண்ணி உங்களோட பர்சனல் ஜிமெயில் ஓப்பன் பண்ணுறதோ இல்லைன்னா வந்து ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறதோ இல்லைன்னா யாருக்காவது பணம் அனுப்புகிறதோ வாங்குறதோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் சிஸ்டமாகவும் இருந்துட்டு போட்டு இல்லைன்னா மொபைலாகவும் இருந்துட்டு போட்டு உங்களோட ஆன்டி வைரஸை வந்து அப் டு டேட்டாக வச்சுக்கோங்க. ஓல்டு வைர ஆன்டி வைரஸாக நம்மகிட்ட இருக்கே அப்படிங்கிற மாதிரி இல்லை ஆன்டி வைரஸ் தான் நம்மகிட்ட இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதிங்க. அப் டு டேட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா எவ்ரிடே வந்து புது புது ஹேக்கர்ஸை வந்து புது புது வைரஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ உங்களோட ஆன்டி வைரஸ் அப் டு டேட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஆன்டி அந்த வைரஸை வந்து கண்டுபிடிச்சி டெலீட் பண்ண முடியும். உங்கள் சிஸ்டத்துலையும் சொல்கிறேன், இந்த மொபைலுக்கும் சொல்கிறேன். அதனால் எவ்ரிடே வந்து உங்களோட மொபைல் ஆன்டி வைரஸாக இருக்கட்டும் இல்லை சிஸ்டம் ஆன்டி வைரஸாக இருக்கட்டும் அப் டு டேட்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட பாஸ்வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஜிமெயில் பாஸ்வேர்டாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் பாஸ்வேர்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஜிபே பாஸ்வேர்டாக இருக்கட்டும், ஃபோன்பே பாஸ்வேர்டு எல்லாமே வந்து கொஞ்சம் லென்த்தான பாஸ்வேர்டாக வைங்க. அதே மாதிரி நான் ப்ரெடிக்டபுளாக வைங்க. இப்போ சில பேர் டேட்டா பர்த் வச்சுருப்பாங்க, சில பேர் வந்து பைக் நம்பர் வச்சுருப்பாங்க, சில பேர் வந்து அவங்க அம்மா அப்பாவோட டேட்டா பர்த் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வந்து அந்த நம்பர் வந்து ஒன் டூ த்ரீன்னு ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க, ஏபிசி இந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. உங்களோட உங்கள் பேரையோ உங்களோட ரிலேட்டிவ்ஸ் பேரையோ உங்கள் குழந்தை பேரெலாம் வைக்காதீங்க. அவங்களோட டேட்டா பர்த்தெல்லாம் யூஸ் பண்ணாமல் ரேண்டமாக ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி அந்த பா அந்த நேமை வந்து பாஸ்வேர்டாவோ இல்லைன்னா க்ரெடென்ஷியலாவோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, யூசர் நேம் பாஸ்வேர்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஹேக் பண்ணுறது வந்து ஓரளவு வந்து கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், இப்போது இப்போ என் என் பேரை கொடுத்துட்டு அட் என்னோடய ஏ ஏஜை கொடுத்தோம் அப்படின்னா மேபி ஓப்பன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கரெக்டுங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் வந்து தப்பு பண்ணுவீங்க. ஸோ அதனால் வந்து பாஸ்வேர்டையும் கொஞ்சம் ஹார்டாக வைங்க. இவ்வளோதாங்க. இது போக இன்னும் நிறைய இருக்குது. இந்த வீடியோ வந்து எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு நல்லா போச்சு அப்படின்னா இதுக்கு நான் செகண்ட் பார்ட்டு மேக் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பை.